வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஷ்டர் ராஸ்டோரன்றிஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது பார்க்க போகிறோம் எப்படி இந்த ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சனி ராகு கேதுகள் இருக்கிறது அந்த அமைப்புகள் என்ன சஞ்சாரங்கள் எப்படி போய் இருக்கிறாங்க அது மூலமாக என்ன பலாபலங்கள் எதிர்பார்க்கலாம் அதுவும் இல்லாமல் மாத கிரகங்கள் அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா சிம்மராசியோட அதிபதியே சூரியனே எப்படி இருக்கிறார் புதன் செவ்வாய் சுக்கரனுங்கிற மாத கிரகங்கள் எப்படி இருக்கிறார்கள் அதை அதை வைத்து நம்ம வந்து அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்க போதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அறிவியல் சார்ந்த முறையில் பார்க்க போறோம் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும்போது ஜூன் மாதம் பறக்கும் போதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மூன்று பயிற்சிகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் ஜூனே பிறக்குது அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பயிற்சி மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி ராகுகேது பயிற்சி முடிவுற்றது ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தின் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆரம்ப காலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வருகிறது அஸ்தம சனி ஸ்டார்ட் ஆகிவிட்டது ஒரு ரெண்டு வருடமாக ரெண்டு மாதமாக அஸ்தம சனி போய்க்கொண்டிருக்கக்கூடிய கொண்டு இருக்கக்கூடிய சிம்ம ஆம் குரு பதினொன்றாம் இடத்துக்கு வருவது ஒரு அருமையான அமைப்பு ஸோ மாதத்தின் முதலே பார்த்தீங்கன்னா குரு பதினொன்றாம் இடத்திலும் சனி எட்டாம் இடத்திலும் ராகு ஏழாம் இடத்திலும் கேது ராசிக்குள்ளேயும் இருந்து ராகு குருவால் பார்க்கப்படுகிறார் ஸோ இத்தகைய ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வைத்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு சனி இருக்கிறதுனால சில விஷயங்களா கேர்ஃபுல்லாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும் குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும் பேராசைப்படக்கூடாது எதுவுமே வந்து உழைப்பு மட்டுமே பிரதானங்கிற மாதிரி முனைப்பு இருக்கணுமே வழியாக முனைப்பு இருக்கணுமே வழிய நீங்கள் வந்து அதிகம் ஆசைப்பட்டோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸ்பெக்குலேஷன் ஒன்றை ரெண்டாக்குறது பெரிய பெரிய ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்ட்லாம் போனோம்னா அஸ்தமசனி வந்து சாதகமற்ற பலனை கொடுத்து விடுங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் உழைப்பு மட்டுமே தான் நீங்க போகணும் நம்ம அகலக்கால் ஏற்றி வைப்பதெல்லாம் வந்து ஒரு மிகவும் ஒரு சிரமமான ஒரு டைமாக போயிடும் பார்த்துங்க மற்றபடி பாத்தீங்கன்னா மாத கிரகம் சூரியனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல நல்லபடியா இருக்கும் பொழுது நல்ல உத்வேகமான எண்ணங்கள் நல்லாவே இருக்கும் இந்த அசிம்மசனியை சமாளிக்கிற அளவுக்கு உத்வேகமும் ஒரு மன தைரியமும் இருக்கக்கூடிய டைம் தான் வந்து ஜூன் மாதம் இருக்குது குறிப்பா சொல்ல போனா முதல் பதினைந்து நாட்கள் ஜூ சூரியனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் கடைசி மூன்றாவது நாலாவது வாரங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற அருமையான ஒரு இடத்துக்கு குருவோட சேர்ந்திருக்கிறது ராசிநாதனோட சஞ்சாரங்கள் அருமையாக இருக்கிறது அதனால ஒன்றும் தவறில்லை ஸோ ரெண்டாவது ஆஃப் வந்து ஒண்ணுமே நல்லா இருக்கு ஏன்னா முதல் ஆஃப்ல வந்து என்னதான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் சனி பார்வை பெறுகிறார் ஸோ கட அடுத்த மூணாவது நாலாவது வாரங்கள் ஒண்ணுமே கொஞ்சம் பெனிஃபிட்டா இருந்து சில விஷயங்கள் வந்து சாதுரியமாக செய்யக்கூடிய சனியை சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா காட்டுது புதனின் சஞ்சாரமும் தப்பு இல்ல ரிஷபத்தில் இருக்கிறார் அதுக்கப்புறம் மாதத்தின் நடுப்பகுதியில் மிதலத்துக்கு வரார் மாதத்தின் இறுதியில பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வரார் எல்லாமே வந்து புதனையின் சஞ்சாரமும் நல்லா இருக்கிறதுனால மாணவர்கள் மாணவ செல்வங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க ஹையர் ஸ்டடிஸ் போறவங்க வெளிநாடு போகணும்னு படிக்கணும்னு ட்ரை பண்றவங்க எல்லாத்துக்குமே ஒரு சாதகமான ஒரு அருமையான பலாபலங்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்கிறது அதே சமயத்துல செவ்வாய் பார்த்தீங்கன்னா மா மாதத்தின் முதல் வாரம் தான் வந்து மிதனத்தில் இருக்கிறார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார் ஸோ பன்னெண்டாம் இடத்துக்கே ராஜயோகாதிபதி வரும்பொழுது கொஞ்சம் தூர போகிறது ஒரு பிரயாணம் போகிறது சுப விரயங்கள் செய்வது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பட் என்னதாக இருந்தாலும் குரு வந்து பன்னெண்டாம் பதினொன்றாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடம் அதை பார்க்குறார் அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார் அதே சமயத்தில் ஏழாம் இட்டை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு முயற்சி நட்பு நல்ல ஒரு கொலாபரேஷன் நண்பர்கள் குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு ஓரளவுக்கு அனுகூல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதுவே வந்து அசிம்மசனியை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க தான் செய்கிறது ஸோ நல்லவே இந்த மே மாதத்தில் நம்ம பாதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதத்தில் பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கட்டாயம் சிம்மராசிக்கால் கொண்டு அதே சமயத்தில் சுக்கரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேயே மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் மாதத்தின் இறுதி நாள் ஜூன் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அதோட ஓன் வீடாகிய ரிஷபத்துக்கு வருவது அருமை ஸோ சுக்கரன் புதன் சூரியன் செவ்வாயோட சஞ்சாரங்கள் நன்றாக இருப்பதனால அது குறிப்பாக மாதத்தின் மூன்றாவது நாலாவது மாதங்கள் சூரியனும் புதனும் குருவோட சேர்ந்து பதினொன்றாம் இடங்கிற அருமையான பூர்த்தி லாவஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல யோகங்கள் நல்ல டெக்னிக்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் ஐடி மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடிய அஸ்தமனி தாக்கம் வந்து மே மாதம் ஏப்ரல் மாதம் இருந்த ஒரு தாக்கத்தை சற்று மறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மேன்மையும் புத்துணர்ச்சியும் கிளாரிட்டியும் உத்வேகமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குறிப்பாக மாதத்தின் செகண்ட் ஆஃப் ஜூன் மாதத்தில் இருக்குதுங்கிறது அவர் தெரிஞ்சுக்கணும் பட் என்னதான் நடந்தா இருந்தாலும் அஸ்தமிசனி நடக்கிறதுனால நம்ம அகல கால் வைக்கிறது ஓசிக்காம ஒரு விஷயத்தில் இறங்குறது அதிக பழக்கம் இல்லாதவர்களை சேர்ந்து பழகிறது உடனே ஒரு முதலீடு செய்கிறது ஒரு அதிக ஆசைப்பட்டு ஒரு ஒரு ஸ்பெக்குலேஷனில் போகிறது அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நான் சிம்ராசிக்காரர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா சனி பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஏன்னா சனி பத்தாம் எட்டாம் இடத்துக்கு வரும் பொழுது சில இது மாதிரி உபாதைகள் கொடுக்கும் குறிப்பா ஏழாம் இடத்துல ராகு வரும் பொழுது ஒரு அன்னியர்னால சில விஷயங்கள் பிரச்சனைகள் அது மாதிரி விஷயங்கள் வரும் ஆனா குரு பார்வை பெறுவதனால காதல் திருமணங்கள் கலப்பு திருமணங்கள்லாம் அருமையா நடக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்குது இதுவரை வந்து காதல் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கூடவில்லை கொஞ்சம் பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கவில்லைங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஒரு பார்வை குருவின் பார்வை அது பதினொன்றாம் இடத்துல இருந்து பார்வை வந்து ஏழாம் இடத்துல ராகுக்கு பெறும் பொழுது நல்ல அது மாதிரி அந்நியர் மூலமா வரக்கூடிய நட்பு எல்லாமே கொஞ்சம் அடுத்த லெவல் போகுது பிஸ்னஸ்லயும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பு வெளிநாடு மூலமாக அந்நிய செலாவணியை சம்பாதிக்கிறது டாலர்ஸை சம்பாதிக்கிறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான ஒரு அருமையான ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகத்தின் அமைப்புகள் வந்து ஜூன் மாதத்துக்கு கண்டிப்பாக உண்டு இது ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது தசா புக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது அதில் பார்த்தீங்கன்னா இப்போது என்ன லக்னத்துல பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் என்ன தசை போகுது எந்த புக்தி போகுது அது எல்லாம் இப்போ கோச்சாரத்துல எது மாதிரி அமைப்புகள் இருக்குதுங்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருக்க போகுது அடுத்த ஃபியூ இயர்ஸ் எப்படி இருக்க போகுது லாங் டேர்ம் அண்ட் ஷார்ட் டேம் ஃப்யூச்சரையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவுகளை எடுக்கும் பொழுது நீங்கள் கர்மா என்ன சொல்கிறதோ அதுக்கு தகுந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது வீண் விரயங்கள் வீண் சமய விரயங்கள் வீண் பண விரயங்கள்லாம் இல்லாமல் உங்களுக்குடைய பொட்டென்ஷியலை நீங்கள் ரீச் பண்ணி தக்க சமயத்தில் தக்க முடிவுகளை எடுத்து கரெக்டான ஒரு வெற்றியை நீங்கள் கரெக்டான டைமில் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்க்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகள் எடுக்கும் பொழுது கட்டாயம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் இது பொதுவான பலன்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்